வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்திருக்குல்ல. கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. இங்க 3 பேர் கேப்டன்சி டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஆக்சுவலி 4 பேர் போட்டி போட்டிருக்கணும். பிரவீனை தூக்கி வெளியே போட்டதுனால இப்போ 3 பேர் ட்ரையாங்கல் ஷேப்ல வந்து மார்க் போட்டிருக்கிறாங்க. ஒரு ஒரு மார்க் எட்ஜிலையும், ஒரு எட்ஜிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் இருக்கு. ஒரு ஒரு கண்டஸ்டன்ட் அந்த இடத்துல நிற்கணும். அந்த ஸ்கொயர்ல வந்து மொத்தம் 4 பாட்டில் வச்சிருக்கிறாங்க. அதுலேருந்து அவங்க பாட்டிலை சேகரித்து எடுத்துட்டு போயிட்டு அவங்க அந்த ஸ்கொயர்ல வைக்கணும். இந்த முயல் டாஸ்க்ல எல்லாம் பார்த்துருக்குறோம்ல, கோட்டை கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே கோட்டை கட்டி மறைக்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை. அந்த பாக்ஸில் எடுத்துகிட்டு போய் வைக்கணும். இங்கே ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா பார்வதி ஃபவுல் கேம் ஆடுற மாதிரி இருக்கு. ஏன்னா இங்கே ஒரு ஷாட் வருது, ஃபர்ஸ்ட் ஓடுறாங்க, 4 பாட்டில் சென்டரில் இருக்கு. சபரி போயிட்டு ஒரு பாட்டில் எடுத்துட்டு ஓட பார்க்குறாரு. இந்த பக்கம் திவ்யா ஒரு பாட்டில் எடுத்துட்டு ஓட பார்க்குறாங்க. பார்வதி மிச்சம் இருக்கிற 2 பாட்டிலையும் கையில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு டைம்ல ஒரு பாட்டில் தான் எடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. பட் பார்வதி எப்பவுமே ஹைப்பர் ஆயிடுவாங்கல்ல, ஸோ அது ஒன்று பார்க்க முடியுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா திவ்யா 2 பாட்டில் வச்சிருக்கிறாங்க. இந்த 2 பேரும் பார்த்தீங்கன்னா 2 டைரக்ஷன்ல போய் அட்டாக் பண்ணி ரெண்டுத்தையும் தூக்கிட்டு வந்துடுறாங்க. அதே போல சபரியும் பார்த்தீங்கன்னா 2 பேரும் போயிட்டு 2 டைரக்ஷன்ல அட்டாக் பண்றாங்க. இப்போ கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பார்வதி சபரி 2 பேருக்கு நடுவில் வருது. இப்போ இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட ஆல்ரெடி 2 பாட்டில் இருக்கு. இங்க சபரி 2 பாட்டில் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இருக்காரு. மொத்தமே 4 பாட்டில் தான். இப்போ பார்வதி கிட்ட எந்த பாட்டிலும் இல்லை. ஸோ அதனால இப்போ பார்வதி மட்டும் சோலோவா வராங்க அட்டாக்கு. திவ்யாவும் வரலாம் இல்லைன்னா திவ்யா வந்தாங்கன்னு வச்சுங்களேன், சபரி அந்த பக்கம் சுத்திட்டு போயிட்டு அந்த பாட்டில் எடுத்துட்டு வந்துடுவாரு. ஸோ அதனால வர முடியாது, இருக்கிற பாட்டிலே காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அங்கேயே நிற்கிறாங்க. இப்ப பார்வதி இங்க போய் பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கிட்ட அட்டாக் போகாம இங்க சபரி கிட்ட போறாங்க. இப்படி போய் தள்ளு முள்ளெல்லாம் நடந்துச்சுன்னா மிதிப்படுவாங்க. அவங்க ஷூ போட்டிருக்காரு சபரி. ஸோ காலில் மிதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் ஷூ காலில் மிதிக்கிற, ஷூ காலில் அறிவு இல்லை அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. பார்வதி வந்து ஏற்கனவே கேப்டன்சி டாஸ்க்ல ஒன்றில் வந்து இவங்க ஃபர்ஸ்ட் கேப்டன்சி அந்த டாஸ்க்காக 3 ஸ்டேஜ் வச்சாங்கல்ல, துணி துவைக்கிற டாஸ்க்கு. அதில் கெமி கிட்ட வந்து இது மாதிரி தான் <laughs> சண்டைக்கு போயிட்டு விழுந்து அடிலாம் வாங்கினாங்க. அடி வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா கெமியை பார்க்கறதுலலாம் புலம்பி தள்ளிட்டு இருந்தாங்க, கழுவி ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. கெமி வந்து கிச்சன் டீம்ல இருந்தாங்க. ரொம்ப நார்மலாக கேட்டிருப்பாங்க அப்ப சாப்பிட்றீங்களான்னு. எப்படி இப்படியெல்லாம் கேட்க முடியுது, எப்படி இந்த மாதிரி மனுஷங்கள்லாம் இருக்கிறாங்க, என்ன இது கேவலமா இருக்கு, அடிச்சுட்டு வந்து சாப்பிட்றீங்களான்னு வேற கேட்குறாங்க. ஆமா, கிச்சன் டீம்ல இருக்கிறவங்க சாப்பிட்றீங்களான்னு தானமா கேட்டாங்க, அது கூட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்லி காட்டிக்கிட்டே இருந்தாங்க பார்வதி அந்த வாரம் ஃபுல்லா. கெமி எதுவுமே பேசவே முடியல. கெமி பக்கத்திலே உட்காந்து வேற பேசுறாங்க, கெமி ரியாக்டே பண்ணல, வாயை கொடுக்கவே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா வாயை புடுங்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க பார்வதி. கெமி சிக்கல, இந்த முறை சபரி சிக்கிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சபரியை வந்து சொல்லி காட்டிக்கிட்டே இருக்க போறாங்க. இந்த டாஸ்க்ல வந்து யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு? பிரவீன்ராஜ் இருந்தாருன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், பிரவீன்ராஜுடைய எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா இங்க கேமையே மாத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ ரம்யா இல்லை இங்கே அரோரா இவங்க போயிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது துஷார் போனதில் எந்த பெரிய மாற்றமும் வரப்போகிறது இல்லை. ஆனால் இந்த டாஸ்க்ல பிரவீன் இருந்தாருன்னா பயங்கர டஃப்பாக இருந்திருக்கும். யார் கேப்டன் ஆகணும் அப்படிங்கிறதே மாறி இருக்கும். பிரவீன்ராஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பும் இருந்தது. இதுல நம்ம திவ்யா, பார்வதி, சபரி அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா பிசிக்கல் டாஸ்க்கு. இதுல யாருக்கு அட்வான்டேஜ் இருக்கு? சபரிக்கு தான் இருக்கு. சபரி ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்கு. ஸோ கேப்டனா சபரி தான் ஜெயிச்சிருக்கிறாரு. கூல் சபரி அப்படின்லாம் சொல்லுவார்ல, இப்போ மொத்த கூலும் போயிட்டு பார்த்தீங்கன்னா பார்வதியை பிடிச்சி தள்ள, அவங்க தள்ள வர்ற பிடிச்சி ஜட்ஜஸா ரெண்டு பேர் நின்று இருக்கிறாங்க, கன்னி, சாண்ட்ரா, அவங்க மேல எல்லாம் தள்ளி விட்டுருக்காரு. யோ, அவங்க ஜட்ஜா வந்தவங்க அங்கேயே தள்ளுற அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இதுல சபரி, அதாவது நேத்துல இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் பரப்பப்பட்டிருது. அது வந்து தெரியாம சொல்லியிருந்தாங்கன்னா வேற, ஆனா திட்டமிட்டு பரப்புற மாதிரியான ஒரு விஷயமும் இருந்தது உள்ள. பார்வதி தான் கேப்டன், பார்வதி தான் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பரப்பி என்ன பண்ண போறாங்க? ஒரே நாள்ல ரிசல்ட் வந்துட்டு போகுது. இந்த ரிசல்ட் லீக் ஆயிடுச்சு, பார்வதி கேப்டன் கிடையாது. சரி, லீக் ஆகலனாலும் அது ஈவினிங் தெரிஞ்சிட போகுது இல்ல, அதுக்கு எதுக்கு பார்வதி கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு பரப்பணும்? இது ஒரு ப்ரமோஷனா, இது ஒரு ப்ரமோஷனா, இதெல்லாம் ப்ரமோஷனா அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஸோ இதுல பார்வதி இந்த வாரம் ஃபுல்லா போட்டு செய்ய போறாங்க. அதுவும் பார்வதி நார்மலாவே பார்த்தீங்கன்னா கேப்டனா யாராவது ஆனாலும் அவங்ககிட்ட வம்புக்கு போவாங்க. இப்ப பார்வதியை அடிச்சுட்டே ஒருத்தர் கேப்டனா வந்தா விடுவாங்கன்றீங்க. கூல் சபரி வந்து மொத்தமா இப்ப டாஸ்க்லயே கூல எழுந்துட்டாரு. பார்வதிக்கும் சபரிக்கும் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே ஆகாதுன்னு வச்சுங்களேன். அந்த மாஸ்க் டாஸ்க்ல வந்து கட்டம் கட்டி தூக்கிட்டான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் சபரி தோத்துறானா, சபரி தோத்துறானான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டாஸ்க்லயும் சபரி தோக்கும் போதெல்லாம் வந்து சந்தோஷப்பட்டு துள்ளி குதிச்சுட்டு இருப்பாங்க. இப்ப எல்லாருமே வந்து இப்ப மாஸ்க் டாஸ்க்லேயே பார்த்தோம்ல, சபரி அவுட் ஆயிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ன்னு சொல்லுவாரு, வெல் பிளேட் சபரி அப்படின்னு. எல்லாரும் எழுந்து கை தட்டுவாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் எழுந்து குதிச்சுட்டு இருப்பாங்க, ஹை ஜாலி ஜாலின்னு. யாருன்னா இந்த பார்வதி. என்னவான்னா வெல் பிளேடுன்னு எல்லாரும் பாராட்டுறாங்க ஒரு சைடு, இவங்க அவுட் ஆயிட்டான் ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்குமே ஆகாது. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா பார்வதி அவங்களுடைய தனித்துவமான ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, அன்பை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போறது, அந்த மாதிரி வந்து அன்பை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக சபரி வந்து இந்த சீன்லாம் வேணாம், எனக்கு அந்த அன்பே வேணாம், நீ தூரமாவே இரு அப்படின்னு சொல்லிட்டு விலக்கி விட்டாரு. ஏன்னா இவங்க கேஸ் எழுதின ஆட்கள்லாம் அந்த மாதிரி இல்லை. கமருதீன் மேல என்ன கேஸ் எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தாங்கல்ல. அப்புறம் துஷார் மேல கூட அந்த கேஸ் வந்தது, பிரவீன்ராஜ் மேல கூட அந்த கேஸ் எழுத பார்த்தாங்க இவங்க. பிரவீன்ராஜ் கேப்டன்சில அவர் வந்து ஒன் ஆர்ம் டிஸ்டன்ஸ் தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கை நீட்டி காட்டியிருப்பாரு. ஏய் என்ன மேல கை வைக்கிற, த்ரெட்டன் பண்ற, இன்டிமிடேட்டிங்கா இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, ஏமா சும்மா நார்மலா இருக்கும்போது நீ தானம்மா வாடா போடான்ற, பக்கத்துல தோல்ல வந்து சாயிர எல்லாம் பண்ணிருக்கிற, இப்ப நான் லேசா தானே தொட்டு தானே காட்டின டிஸ்டன்ஸ் தான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அதையும் ஒரு கேஸா வந்து கன்வெர்ட் பண்ண பார்த்தவங்க தான் இந்த பார்வதி. ஸோ கூல் சபரி கேப்டனா வேற ஆயிருக்காரு. எனக்கு நானும் ஆசைப்பட்டேன் பர்சனலா பார்வதி கேப்டன் ஆகணும்னு. ஏன்னா ஒரு பொறுப்பை கொடுக்கும்போது தான் இவங்க வந்து கொஞ்சம் வாயை மூட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து எபிசோட்லாம் பார்க்க முடியுது. இப்போ பொறுப்பு இல்லைன்னு வச்சுங்களேன், அதுலயும் இவங்க கிட்ட தட்டி பறிச்ச மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கத்திக்கிட்டே இருக்க போறாங்க. சபரி கேப்டன்சியை வந்து கொலாப் பண்றது என்னெல்லாம் பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ண போறாங்க. இந்த வாரம் எப்படி ஹேண்டில் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். திரும்பவும் அந்த ஃபேவரட்டிசம், இந்த சுகர் கோட்டா பேசுறீங்க சபரி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து விஜய் அடிச்சிட்டு இருக்காருல்ல, ஆனாலும் அவர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. சபரிக்கான ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்கு ஹீரோவா வர்றதுக்கு, வேற யாரும் அங்க இல்லை. ஸோ சரியா யூஸ் பண்ணா வரலாம், ஆனா யூஸ் பண்ண மாட்டேங்கிறாரு. நம்மளும் பண்ணுவாரு பண்ணுவாருன்னு எதிர்பார்க்குறோம். இவர்கிட்ட திறமை, அந்த ஸ்டாமினா, அந்த என்ன சொல்றது, அந்த பவர் இருந்தும் உள்ளவே வச்சுட்டு இருக்கிறாரா, இல்லைன்னா இவர் அவரை தான் ஒர்த்தா எக்ஸ்ட்ரா எதிர்பார்த்துட்டு இருக்கிறோமா விஜேஎஸும் நம்மளும் இவர்கிட்ட ஒரு டம்மி பீஸை வந்து சூப்பரா வந்துரு வந்துரு வந்துருன்னு எதிர்பார்த்துருந்தா நம்ம தான் டம்மி ஆயிடுவோம் அப்புறமா. ஸோ அந்த அளவுக்கு இவர் டம்மியா, நிஜமாவே டம்மியா, இல்லைனா வந்து ஸ்டஃப்பான ஆள் தானா அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய கேப்டன்சில இப்போ சீக்கிரம் தெரிய வரும். இதுல லைவ்ல ஒரு கிளிப் ஒன்று பார்த்தோம். இவர் சபரி இருக்காரு, எந்த அளவுக்கு வந்து ஒரு மஞ்ச மாக்கா மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு உதாரணம். இங்க வந்து மைக்கை மாட்டுங்க சபரி அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்றாரு. இவரும் மைக் மாட்டிருக்கிறாரு. மைக்கை பார்த்துட்டு கரெக்டாக தானே மாட்டிருக்கிறேன், இதுக்கு மேல எப்படிங்க மாட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கனி அக்கா அங்க இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, பிக் பாஸ் சொல்றாருல மாட்டுப்பா அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு மேல எப்படி மாட்ட முடியும், கரெக்டாக தான் மாட்டிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இன்னும் பிக் பாஸ் வந்து சபரி மைக்கை சரியா மாட்டுங்க அப்படிங்கிறாரு. திரும்பவும் பாத்தீங்கன்னா ஐயா கரெக்டா தான் மாட்டிருக்கிறேன் அப்படின்லாம் சொல்ல, ஓ பிக் பாஸ் ஏன் நீ எதிர்த்து பேசுறியா அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க கலாச்சிட்டு இருந்தாங்க. இப்ப மூணாவது முறையா மறுபடியும் பிக் பாஸ் வந்து சபரி மைக்கை சரியா மாட்டுங்க அப்படிங்கிறாரு. இவரும் பாக்குறாரு, என்னடா கரெக்டா தான்டா மாட்டிருக்கிறோம். அவரு சும்மா சொல்றாருங்க, அந்த பக்கம் வந்து குரல்லாம் கேக்குது, ஏன்பா மைக்கை மாட்டி தொலையாம்பா அப்படின்னு. ஏங்க நான் கரெக்டா தாங்க மாட்டிருக்கிறேன், அவர் சும்மா வச்சு காமெடி பண்ணிருக்காருங்க அப்படின்லாம் இவர் சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் சபரி மைக்கை சரியா மாட்டுங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் டவுட் ஆகி ஒருவேளை மைக்கை ஆன் பண்ணாம விட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து செக் பண்றாரு. ஆன் பண்ணி தாங்க இருக்கு, அப்புறம் ஏங்க ஏங்க அந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எல்லாரும் அங்க வந்து சிரிச்சுட்டு இருக்கிறாங்க. சபரி மைக்கை ஒழுங்கா மாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பிக் பாஸ் சொல்ல அவருக்கு புரியவே இல்லை. இப்ப இந்த மாதிரி திரும்ப திரும்ப சொல்றாருன்னா, பிக் பாஸ் சொல்றாருன்னா இவரை வச்சு அவரு எவ்வளோ டயர்ட்ல இருப்பாரு. இவங்க என்ன பர்ஃபார்ம் பண்றாங்களோ அதே அளவு அவரும் பண்ணிட்டு இருக்காருல்ல வெளியே இருந்து வாய்ஸ் மூலியமா. ஸோ இதுல வந்து இவரை இப்படிதான் வச்சு காமெடி பண்ணுமா, இப்ப இத்தனை முறை சொல்றாரு அப்படின்னா அப்ப அதுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும்ல. ஆனா யோசிக்கல. திரும்பவும் பாத்தீங்கன்னா நான் கரெக்டா தான் மாட்டிருக்கிறேன், கரெக்டா தான் மாட்டிருக்கிறேன்றாரு. கேமரா அப்படியே ஜூம் போகுது. ஜூம் போனா பார்த்தா கானா வினோத் மைக் எடுத்து இவர் மாட்டி வச்சிருக்கிறாரு. ஸோ மைக்கை சரியா மாட்டுங்கன்னா மைக்கு மாட்டிருக்குதா, அது ஷோல்டர் கிட்ட அந்த மைக் பின் இருக்கா இல்லை ஆன்ல இருக்கா, இதெல்லாம் பார்த்தியே பேரை பார்த்தியாப்பா முதல்ல அப்படிதான் கேட்கணும். ஏன்னா இத்தனை முறை சொல்றாருன்னா அப்ப ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு யோசிக்கணும்ல. இப்போ பிராங்க்ல கூட பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்று சாண்ட்ரா பிராங்க் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டா ஐ மீன் அந்த சீக்ரெட் டாஸ்க்கை கண்டுபிடிக்கல அவரு. ஆனால் ஏதோ ஒரு சீக்ரெட் டாஸ்க் இருக்கலாம்ல, அதனால ஒரு நாலஞ்சு பேர் கொஞ்சம் வித்தியாசமா பண்றாங்கல்ல அப்படின்லாம் அந்த அன்பு கேங்கில் போய் சொல்லிட்டு இருந்தாரு. கனி கெம்மி கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதுல ஸ்டாண்டும் பண்ணல. அப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்கா அதை கண்டுபிடிச்சிருந்தா விஜேஎஸ் கேட்கும் போது அதை சொல்லியிருக்கணும்ல, சார் எனக்கு என்னவோ சீக்ரெட் டாஸ்கா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா, அதை சொல்லியிருந்தா கொஞ்சம் பக்கத்துல வந்திருந்தாலும் நம்ம பாராட்டலாம், ஏய் பரவாயில்லப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படியெல்லாம் இல்லாம அவர் கேட்கும்போது அரோரா திருடி சாப்பிட்டதா, இல்லை வந்து இந்த பக்கம் பிரவீன் ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி விட்டானா அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா வந்து குறும்படம் போடும்போது வந்து அந்த குறும்படம் சீக்ரெட் டாஸ்க் குறும்படம் போடும்போது ஏ அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறாரு. யோ கேட்கும் போது நீ சொல்லியிருந்தன்னா ஆடியன்ஸ் குதிச்சிருப்பாங்கல்ல, ஏய் அது இல்லாமல் இவருடைய ஆர்மி குதிச்சிருக்கோம்ல, ஏய் சூப்பர் எங்கால் பத்தியா ப்ரிடிக்ஷன் கிங்குடா அப்படின்லாம் கொண்டாடி இருப்பாங்கல்ல. ஸோ சொல்ல வேண்டியதை வந்து கரெக்டான இடத்துல சொல்றது இல்லை, சரியா சொல்றது இல்லை, அங்கதான் கோட்டை விடுறாரு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கடைசியா ரொம்ப நேரமா போகுது. பிக் பாஸ் திரும்ப திரும்ப சொல்றாரு. ஏன் சொல்றாரு, என்ன சொல்றாரு, எல்லாரையும் கூல், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, அமைதியா யோசிங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்லாம் சொல்றாரு. ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும் ஏன் சொல்றாரு அப்படின்னு. ஆனா இங்க யோசிக்கல பாருங்களேன், செம்ம காமெடி. அதுக்கப்புறம் கனியக்கா சொல்றாங்க, பார்த்துட்டு கனியக்காவே யோசிக்கிறாங்க, நம்ம கனியக்கா தான் கொஞ்சம் டம்மி மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கனியக்காவே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறமா ஏய் சபரி கானா வினோத் மைக்கியாது ஊ மைக்க மாட்டுப்பா அப்படின்னு. அப்ப பிக் பாஸ் சொல்ல தானே செய்வார்னு போது அப்புறமா ஏஞ்சி வந்து கேமரா முன்னாடி வந்து சாரி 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 அப்படின்ட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் இந்த கேப்டன்சில நிறைய பண்ணுவார் போல இருக்கு. ஸோ பவர் வந்து வந்துருச்சு பெருமை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓகே சந்தோஷம் கொண்டாடலாம். அதை சரியா யூஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணாதான் பாராட்டு, இல்லைன்னா அது அவருக்கு அவரே வச்சுக்கிற சூன்யம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.